ஏண்டி நான் எருமை மாதிரி கத்திட்டு இருக்கேன், காது கேட்கல?
நீ ஏன் எருமை மாதிரி கத்துற? எருமை பாஷெல்லாம் எனக்கு தெரியாது.
மணி எத்தனடி?
தெரியலையா.
ஏன் வாட்ச் ஓடலையா?
அது எப்படியா ஓடும்? அத கையில புடிச்சு கட்டி வச்சிருக்கேன்ல.
எப்படி இவ்வளவு அறிவாளியா இருக்க?
அதெல்லாம் பிறக்கும் போதே வந்துருச்சுடி.
அப்ப சரி பண்ண முடியாது போ.
அண்ணாச்சி 100 ரூபாய்க்கு சில்லறை கொடுங்க.
100 ரூபாய்க்கு சில்லறை வேணுமாமா? 100 ரூபாய்க்கு சில்லறை இல்லைம்மா, 200 ரூபா தாள தான் இருக்கு. உங்க அப்பாவுக்கு வேற நான் 100 ரூபா தரணும்.
எங்க அப்பாவுக்கு 100 ரூபா தரணுமா? சரி நீங்க 200 ரூபாய் கொடுங்க, நான் எங்க அப்பா கிட்ட 100 ரூபா கொடுத்துட்றேன்.
உங்க அப்பாட்ட நீ கொடுத்துறியா? சரிம்மா, இந்தா 200 ரூபா தாள்.
அண்ணாச்சி
மொபைல ஏதாவது பேசுன வேற மாதிரி ஆயிடும், மரியாதையா போயிடு.
என்னங்க அங்க வந்து பாருங்க, உங்க அம்மா மீன்காரி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
மீன் கறி கூட சண்டை போடுறாங்களா? ஏன்?
10 ரூபாய்க்கு மீன் கேட்டா மீன்காரி சண்டைக்கு வராம என்ன பண்ணுவா?
10 ரூபாய்க்கு எதுக்கு மீன் கேட்கறாங்க? நம்மளுக்கு 5 ரூபாய்க்கு வாங்கினா போதாது? சொல்லிட்டு போடி.
பக்கத்து வீட்டு தாத்தாவை பார்த்து கத்துக்கோங்க. இந்த வயசுல கூட பொண்டாட்டிய கண்ணே மணியே முத்தேன்னு கூப்பிடுறாரு. நீங்களும் தான் இருக்கீங்களே.
ஏன் தாத்தா எப்ப பார்த்தாலும் பாட்டிய கண்ணே மணியே முத்தேன்னு கூப்பிடுறீங்களே, அவங்க பேர் தான் என்ன? பேராண்டி, அப்ப பேர் மறந்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சுப்பா. அதை போய் அவகிட்ட கேட்குற தைரியம் எனக்கு இல்லை. அவகிட்ட போய் கேட்டேன் ருத்ர தாண்டவம் ஆடிடுவா, ருத்ர தாண்டவம்.
இங்க பார்ப்பா, உனக்கு 2 பொண்ணு பாத்துருக்கு. ஒரு பொண்ணு கருப்பா இருக்கு, 15 பவுன் போடுறாங்களாம். இன்னொரு பொண்ணு படிக்கல, 10 பவுன் போடுறாங்களாம். இப்ப எந்த பொண்ணு பாக்குறது?
எனக்கு கருப்பு கலர்ல படிக்காத பொண்ணா பாருங்க.
ஓ, இந்த கருவாட்டு மண்டைக்கு காத்து வாக்குல ரெண்டு கல்யாணம் கேக்குதோ?
என்னடாச்சு?
தொண்டை கரகரப்பா இருக்கு ஓனர.
பனியில தொண்டை கட்டியிருக்கும்டா.
பனியில ஓனர, உன் பொண்டாட்டி ஏதோ சதி பண்ணிவிட்டா.
என்னடி பண்ண?
யோ, அவன் தான் தண்ணியில நாட்டு சக்கரை போட்டு கொடுக்க சொன்னான், கொடுத்தேன்.
நம்ம வீட்டுல தான் நாட்டு சர்க்கரையே இல்லையே.
அதான் பொங்கலுக்கு வாங்கினோம்ல,
அதான் எல்லாத்தையும் தான் அன்னைக்கே சக்கரை பொங்கல்ல போட்டியே.
அந்த சக்கரை பொங்கலை தான் இப்ப தண்ணியில போட்டேன்.
என்னடி பண்ற?
பொது அறிவு படிக்கிறேன்டி.
உனக்கு பொதுவாவே அறிவு இருக்காது, நீ பொது அறிவு வேற படிக்கிறியா?
யாருக்குடி அறிவு இல்ல? உனக்கு தான்.
சரிடி, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
கேளுடி.
ஒரு அப்பாவும் பையனும் கார்ல போறாங்க. போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பா செத்து போயிட்டாரு. பையன் சாகுற நிலைமையில இருக்கான். அவனை உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆபரேஷன் பண்ண அந்த டாக்டர் அந்த பையனை பார்த்து, இது என்னோட பையன், என்னால ஆபரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அது எப்படி?
அந்த பையனுக்கு 2 அப்பா இருக்கும்.
நல்லா வாயில வந்துரும்.
ஒருவேளை அப்பா பேயா வந்திருப்பாரோ?
பேதியில போறான். இது என்ன சினிமாவா?
கண்டுபிடிச்சிட்டேன். அந்த டாக்டரு அந்த பையனோட பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பாவா இருக்கும்.
இல்லடி.
தெரியலப்பா, நீங்களே சொல்லுங்க.
ஏண்டா டாக்டர் அப்பாவா தான் இருக்கணுமா? ஏன் அம்மாவா இருக்க கூடாதா?
ஆமால, சூப்பரு.
இதுவாதான் இருக்கும்னு நினைச்சேயா.
கிழிச்ச.
யோ, நம்ம பஞ்சாயத்து கிளர்க்கு செத்து போயிட்டாராம். அவர் இடத்துல நான் இருக்கிற மாதிரி பார்த்து பேசி விடியா.
சரிடி, பஞ்சாயத்து தலைவருக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேண்ணே. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயண்ணே, என் பொண்டாட்டி கொஞ்சம் படிச்சிருக்கா, அவளை கொண்டு போய். ரொம்ப நன்றிண்ணே.
என்னையாச்சு?
ஒத்துக்கிட்டாருடி.
சூப்பர்யா, அப்பாடா, இனிமே இந்த கோழி கூடலாம் குப்பை கொட்ட தேவையில்ல.
பார்த்து பேசுங்க மேடம்.
சரிதான் போடி.
சரிடி, பண்ணைய கடைசியா பாத்துக்க, இனிமே நீ வர போறதில்ல.
வருத்தப்படாதயா, அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை வருவேன்.
வாரத்துக்கு ஒரு தடவையா? செத்த அப்புறம் எப்படிடி வர முடியும்?
என்னைய வளர்ற?
நீ தானடி கிளர்க் இடத்துல இருக்கணும்னு சொன்ன, அதான் அவருக்கு பதிலா உன்னை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ண போறாங்க.
போயா லூசு.
கிளர்க் அம்மா, எங்க போறீங்க?